கடலில் மீன் பிடிப்பதால் மீன் வளம் குறைவதாக கூறி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மீனவர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கையில் கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் சுருக்குமடி வலை, இரட்டை மடி வலை அதிவேக திறன் கொண்ட எந்திரங்கள் பயன்படுத்தி கடலில் மீன் வளம் கடலில் மீன் பிடிப்பதால் மீன் வளம் அழிந்து வருவதாகவும் சிறு தொழில் மீனவர்கள் வாழ்வாதாரம் இதனால் பாதிக்கப்படுவதாகவும் கூறி கடந்த பல வருடங்களாக மீனவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அது மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி, தொடுவாய், திருமலைவாசல் உள்ளிட்ட இருபத்தாறு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி வருகின்றனர். இது தொடர்பாக கடந்த ஒரு மாதத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் முன்னிலை பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் பூம்புகார், சந்திரபாடி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் மட்டுமே சுருக்குமடி வலைகளை பயன்படுத்தி மீன் பிடித்து வருவதாக கூறியும் மீதமுள்ள இருபத்தி ஆறு மீனவ கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் இதனால் பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். எனவே சுருக்குமடி வலைகளை தடை செய்ய வேண்டும் என கூறியிருந்தனர். இந்நிலையில் அமைதி பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டாமல் இருபத்தி ஆறு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் வெளிநடப்பு செய்தனர். இந்நிலையில் மீண்டும் சுருக்குமடி வலைகளை பயன்படுத்தி மீனவர்கள் மீன் பிடித்து வருவதை கண்டித்தும் இரட்டை மடி வலை, சுருக்கு மடி வலை அதிவேக திறன் கொண்ட என்ஜின்களை பயன்படுத்தி கடலில் மீன் பிடிப்பதற்கு முற்றிலும் தமிழக அரசு மீன்வளத்துறை தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தியும் மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்தை அனைத்து கிராமங்களிலும் கடைபிடிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இருபத்தாறு மீனவ கிராமங்களை சேர்ந்தவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லாமல் வேலை நிறுத்தம் செய்தனர். இந்நிலையில் சீர்காழி அருகே உள்ள வானகிரி கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் ஃபைபர் படகுகளை கருப்பு கொடி கட்டி கடலில் தங்கள் படகுகளை கடலில் நிறுத்தியும் கையில் கருப்பு கொடி ஏந்தியும் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ஞானவேல்.